ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குஜராத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப த்ரில்லாக வந்து குஜராத் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மும்பை இப்போ வந்து வெளில போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. டக்குன்னு வந்து அடுத்தடுத்த கேம்ஸில் வந்து ஜெயிச்சு டாப்புக்கு போன மும்பை இந்தியன்ஸ் இப்போ வந்து நாலாவது இடத்துக்கு வந்து பின்தங்கியிருக்காங்க. மும்பையோட PLAYOFF வாய்ப்பை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குஜராத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் ஃபஸ்ட் ஆன மும்பை 155 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருப்பாங்க. வான்கடே வந்து நல்லா பேட்டிங் ஆடக்கூடிய ஒரு கிரவுண்டு தான். இருந்த போதிலுமே 155 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருப்பாங்க. பெருசாக யாரும் மும்பையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணல. Will Jacks மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் தான் ஓரளவுக்கு வந்து ஆடி இருப்பாங்க. அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து களமிறங்கியிருப்பாங்க. குஜராத் அணியுமே வந்து கில்லு, பட்லரு, ரூத்தர்ஃபோர்டு இவங்க மூணு பேர் மட்டும் ஓரளவுக்கு வந்து பெட்டராக வந்து ஆடிருப்பாங்க. ரெண்டு டீம்ஸுமே வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆடிருப்பாங்க. டோட்டல் வந்து கம்மி தான், 156 அடிக்கணும். அப்படி இருக்கிறப்ப குஜராத் வந்தவொடனே அடிச்செல்லாம் நொறுக்கலை. ஏன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து ட்ரெண்ட் போல்ட்டு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா. ரெண்டு பேருமே வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுத்திருப்பாங்க, ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் குஜராத் பேட்டர்ஸ்க்குமே வந்து ஈஸியாக இல்லை, ரொம்ப டஃப்பாக தான் கேம் வந்து போணுச்சு. ஓரளவுக்கு கில்லு மற்றும் ரூத்தர்ஃபோர்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து மேட்சை வந்து அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நடுவில் மழை வந்து குறுக்கிட்டுச்சு. நம்ம மழை குறுக்கிட்டதுனால பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு அரை மணி நேரம் மேட்ச் வந்து ஸ்டாப் ஆனுச்சு. அந்த மழை குறுக்கிட்டதுக்கு பிறகு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா பும்ரா மற்றும் போல்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக வந்து போட்டிருப்பாங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேருமே 2 ஓவர் போட்டிருப்பாங்க. மழை குறுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டெத் ஓவர் சமயத்தில் தான் வந்து உள்ளே வருவாங்க. அப்பயுமே வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பும்ரா வந்து கில்லு மற்றும் ஷாருக் கான் ரெண்டு பேருமே வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். ட்ரெண்ட் போல்ட்டுமே வந்து செம்மையாக வந்து பவுலிங் வந்து பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் மேட்ச் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துகிட்டே வந்து போணுச்சு. திரும்பவும் வந்து மழை குறுக்கிட்டுச்சு. மழை குறுக்கிட்டதுனால ஒரு 3 ஓவர் இருக்கிறப்ப மழை குறுக்கிட்டுச்சு. அந்த சமயத்தில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஎல்எஸ் மெத்தடு படி ஒரு ஓவருக்கு 15 ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. அந்த ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு இருக்கிறது வந்து டிவாட்டியா மட்டும்தான் வந்து இருக்கார். இன்னொரு புறம் வந்து கோட்ஸே வந்து இருக்கார். தீபக் சகார்கிட்ட ஓவர் கொடுக்குறாங்க. இப்போ அந்த தீபக் சகார்கிட்ட ஓவர் கொடுத்தது தான் பெரிய மிஸ்டேக்கு. ஏன்னா வந்து பாண்டியா இயர்லியராக வந்து அந்த டெத் ஓவர் சமயத்தில் மிடில் ஓவர்ஸ்லேயே வந்து விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா மற்றும் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ஓவர் வந்து முடிச்சிருப்பார். தீபக் சகார் பொறுத்த வரைக்கும் நியூ பாலில் விக்கெட்ஸ் எடுப்பாரே தவிர மற்றபடி இவர் வந்து டெத் ஓவர்லலாம் வந்து பெருசாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்ப இவர் ஓவரில் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. முதல் பந்திலே பார்த்தீங்கன்னா 4 போயிருக்கும், அடுத்த பால் சிங்கிள், அடுத்த பால் 6, அடுத்த பால் ஒரு நோ பால் வேறு போட்டிருப்பார், ஃப்ரீ ஹிட்டு. ஸோ அதனால் வந்து கடைசி பால் வரைக்கும் ஆனால் மேட்ச் போணுச்சு. கடைசி ஒரு பாலில் வந்து ஒரு ரன் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலமை. அந்த ஒரு ரன் அடிச்சிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து அப்போ ஒரு ரன் அவுட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அந்த ரன் அவுட் அடிச்சிருந்தாங்கன்னா ஸ்கோர்ஸ் லெவலில் வந்து முடிஞ்சிருக்கும், சூப்பர் ஓவர் போயிருக்கும். பட் இதுவே ஒரு சூப்பர் ஓவர் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. கடைசி பந்தில் த்ரில்லாக ஜிடி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இப்போதைக்கு ஜிடி வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துக்கு போயிருக்காங்க. 16 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆர்சிபியை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. ஆர்சிபியும் 11 கேமில் 16 பாயிண்ட்டு, குஜராத்தும் 11 கேமில் 16 பாயிண்ட்டு, மும்பை வந்து 12 கேமில் 14 பாயிண்ட்டு. இப்போ கண்டினியூஸாக 6 கேமில் மும்பை ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க. இப்போ இந்த கேமில் தோற்றதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ப்ரெஷர் வந்து அதிகமாகும். ஏன்னா வந்து இப்போ அடுத்த 2 கேம் தான் அவங்களுக்கு இருக்குது. அந்த 2 கேமில் ரெண்டுலேயுமே அவங்க வந்து ஜெயிச்சாகணும். 2ல் 1ல் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே, மேபி போக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை 2ல் ரெண்டுலேயுமே தோற்றுட்டாங்கன்னா வெளில போகலாம். வெளில போக வேண்டிய ஒரு நிலைமை. இந்த கேமில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா கம்ஃபர்டபுளாக PLAYOFF போயிருப்பாங்க. இப்போ மும்பைக்குமே பயங்கர ப்ரெஷர். இப்போ கண்டினியூஸாக 6 கேமில் ஜெயிச்ச மும்பை அடுத்த 2 கேம்லேயும் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அடுத்த 2 கேமுமே அவங்களுக்கு வந்து டஃப்பான டீம்ஸ் கூட தான். ஒன்று வந்து பஞ்சாப் கூட மோதுறாங்க, இன்னொன்று வந்து டெல்லி கூட வந்து மோதுறாங்க. இந்த 2 டீமுமே பிளே ஆஃபுக்கு போகக்கூடிய ரேஸில் வந்து இருக்காங்க. அப்போ இவங்களும் வந்து கண்டிப்பாக டஃப் வந்து கொடுப்பாங்க. அதனால் கிட்டத்தட்ட மும்பை இப்போதைய சூழ்நிலையில் பார்க்குறப்ப 4வது இடத்துல இருக்காங்க. வெளில போகிற கண்டிஷனில் தான் இப்போதைக்கு மும்பை வந்து இருக்காங்க. நன்றி.